அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அச்சம் இல்லாதவன் அப்படின்னா பயம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். வெட்கம் இல்லாதவன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அம்பலம் அப்படின்றது ஒரு பொது இடம், மேடை, பொது கூடம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அச்சம் இல்லைன்னா நம்ம அம்பலத்துக்கு ஏறலாமா? நம்ம புகழ்ச்சி பெறலாமா? அதுக்கு நமக்கு அடிப்படையாக தேவையானது அச்சம் இல்லாமை. பலர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தாததுக்கு காரணம் வெட்கம்தான். யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்ம சரியாக பண்ண மாட்டோமோ, இல்லைன்னா அசிங்கப்பட்டுருவோமோ அப்படின்ற யோசனையிலேயே தங்களுடைய திறமைகளை ஒழிச்சு வச்சிட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் உடச்சி தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரும்போது நிச்சயமாக நம்ம அம்பலத்தில் ஏறுவோம். இந்த அச்சம் இல்லாதவன் அப்படின்றதுக்கு நம்ம நல்ல வழியாக தான் அதை புரிஞ்சுக்கணும். சரியான காரியங்களை செய்கிறதுக்கு, நம்ம திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நமக்கு அச்சம் இல்லாமல் இருக்கணும். தவறு செய்கிறதுக்கு எப்பயுமே நமக்கு அச்சமும் நாணமும் தேவை. நல்ல காரியம் செய்கிறதுக்கு நமக்கு அச்சம் தேவையே இல்லை. இந்த மாதிரி நல்ல காரியங்களை நம்ம செய்கிறதுக்கு நம்ம அச்சத்தை தவிர்த்தோன்னா நிச்சயம் நமக்கான மேடை நமக்கு காத்திருக்கும். அச்சம் இல்லாதவன் அம்பலம் ஏறுவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அச்சம் இல்லாதவன் அப்படின்னா பயம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். வெட்கம் இல்லாதவன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அம்பலம் அப்படின்றது ஒரு பொது இடம், மேடை, பொது கூடம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அச்சம் இல்லைன்னா நம்ம அம்பலத்துக்கு ஏறலாமா? நம்ம புகழ்ச்சி பெறலாமா? அதுக்கு நமக்கு அடிப்படையாக தேவையானது அச்சம் இல்லாமை. பலர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தாததுக்கு காரணம் வெட்கம்தான். யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்ம சரியாக பண்ண மாட்டோமோ, இல்லைன்னா அசிங்கப்பட்டுருவோமோ அப்படின்ற யோசனையிலேயே தங்களுடைய திறமைகளை ஒழிச்சு வச்சிட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் உடச்சி தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரும்போது நிச்சயமாக நம்ம அம்பலத்தில் ஏறுவோம். இந்த அச்சம் இல்லாதவன் அப்படின்றதுக்கு நம்ம நல்ல வழியாக தான் அதை புரிஞ்சுக்கணும். சரியான காரியங்களை செய்கிறதுக்கு, நம்ம திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நமக்கு அச்சம் இல்லாமல் இருக்கணும். தவறு செய்கிறதுக்கு எப்பயுமே நமக்கு அச்சமும் நாணமும் தேவை. நல்ல காரியம் செய்கிறதுக்கு நமக்கு அச்சம் தேவையே இல்லை. இந்த மாதிரி நல்ல காரியங்களை நம்ம செய்கிறதுக்கு நம்ம அச்சத்தை தவிர்த்தோன்னா நிச்சயம் நமக்கான மேடை நமக்கு காத்திருக்கும்.